ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம்ண்ணா.
திண்டுக்கல்ல இருந்து வரீங்க. ஓகே, மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
பத்து ரூபாய் வாங்கிருக்கோம்ண்ணா.
மொத்தம் பத்து உருப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ,
எதனால அங்கிருந்து இங்க வந்து குட்டி வாங்க வந்திருக்கீங்கண்ணே, என்ன காரணம்ண்ணே?
இங்கே வளப்பாடு நல்ல ஆடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓ, வளப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
First time first time.
First time வரீங்க. உங்க ஏரியால இது மாதிரி ஆடு வாங்கி வளர்க்குறாங்களா?
ஆ, வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க. அவங்கள பார்த்து வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆ, அவங்கள பார்த்து வந்திருக்கோம்.
சரி, ஓகே. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆ, ஆமாம்.
செனையாடு, குட்டியாடு எல்லாம் வாங்கிருக்கீங்க. எந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கண்ணா.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு வாங்கிருக்கீங்க.
ஆ
ஆனா இது செனை எப்படிண்ணே?
ஆ, சின்ன ஆடு தானே.
இளஞ்சனா ஆடு அப்படிதானே?
ஆ, இளஞ்சி.
இது எப்படிண்ணே? இது எப்படி சொல்லுங்க? பூரா இளஞ்சனை தான்.
ஆ
எல்லாமே பன்னெண்டாயிரம் கரை தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எல்லாம் பன்னெண்டாயிரம் கரை. சரி, பரவாயில்லையா விலை எப்படிண்ணே? அங்கிருந்து வந்தீங்க, என்ன எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
எதிர்பார்க்கறது கொஞ்சம் கூட தான் இருக்கு அப்படிதானே?
ஆ
சரி, ஓகே. நான் மன திருப்திக்கு வாங்கியாச்சு. ஆனா இதே மாதிரி வாங்க நினைச்சு இந்த மாதிரி வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆ, வாங்கியாச்சுண்ணா, வாங்கியாச்சு. ஆ, வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
இந்த ஆடு அங்க செட் ஆகுமாண்ணே?
ஆ, போனால் தானே தெரியும் என்ன.
போனா தான் தெரியும். கரெக்டா எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணே இங்க? அங்க இருந்து இங்க
நானூறு நானூற்றி நானூற்றி இருபது கிலோமீட்டர் வருதுண்ணா.
நானூத்தி இருபது கிலோமீட்டர் வருது.
ஆ
இருந்தாலும் வாங்கியான ஒரு கட்டாயத்து வந்தீங்கன்னா காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆ கா நைட்டு ஒரு நாலு மணிக்கு வந்தேண்ணா.
நாலு மணிக்கு வந்தீங்க. சரி, ஓகே ஓகே. மன திருப்தியா வாங்கியாச்சு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு வச்சுருக்குறோம்.
பதினஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆ.
ஃபுல்லா சந்தையில உங்க உயரத்துக்கு ஆடு வாங்கிருக்கீங்களே?
ஆ வணக்கம் வணக்கம். ஆமா
சரியான ஆடு வாங்கிருக்கீங்களா? ஜம்முன்னு நல்லா ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே?
ஆமா, பல்லு வந்து சேர்ந்துருச்சு.
ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு?
இது வந்து மூணு மாசம் சேனை, மூணு மாசம் சேனை.
ஆ ஆ மூணு மாசம் சேனை அப்படிதானே?
ஆமா, அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்கண்ணே?
நாங்க இருபத்தி ஒண்ணுன்னு முடிச்சோம்.
இருபத்தி ஒண்ணுன்னு முடிச்சிருக்கேன். பெரிய சைஸான ஆடை பத்து வாங்கியிருக்கேன். என்ன என்ன காரணம்ண்ணே?
இது வந்து நம்ம அடுத்து வித்தாலும் நல்லா குட்டி நல்லா பெருசா வரும்.
எதுக்கு? ஓ, குட்டி நல்லா பெருசா.
அதனால ஆடும் நம்ம வித்தாலும் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ஓ, நல்ல ரேட்டுக்கு போகும். அதனால இந்த ஆடு பார்த்து வாங்கியிருக்கேன். எத்தனை ஆடு பார்த்திருப்பேன் பெரிய சைஸ்?
ஆமா, கொடி ஆடு நம்ம வீட்டுல ரெண்டு ஆடு நிக்கி, அது கன்னி ஆடு வச்சுக்கோம்.
இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்களோ? கன்னி ஆடு வச்சிருக்கீங்க. இப்ப ஏன் கன்னி ஆடை விட்டு கொடி ஆடு வாங்குற என்ன காரணம்?
கொடி ஆடு கொஞ்சம் குட்டி கொஞ்சம் வேகமா வளரும்.
வேகமா வளரும்.
ஆ வேகம்.
அதுக்காண்டி சரி மாத்தி பாப்போமேன்னு சொல்லி இதை மாத்தி வச்சேனே.
ஆ ஆமா, மாத்தி கிடா வந்து இல்லை, இனிமே வாங்கணும்.
இதுக்கு கிடா இருக்காங்க?
அடுத்த சந்தைக்கு பார்த்துக்கலாம்.
கிடா வாங்க. ஓ, அடுத்த சந்தை பாத்தீங்கன்னா இது பெரிய ஆடா இருக்குல்ல.
ஆமா ஆமா, இப்ப ஏகப்பட்ட ஆடை பார்த்துட்டு ஏற்கனவே முத ஒரு சந்தைக்கு வந்துட்டு போயிட்டோம் வேண்டாம்ட்டு, அவ்வளவு சரியில்லை.
ஆ ஆ சரி,
இந்த வாட்டி வந்து தான் ஆடு பிடிச்சிருக்கு.
ஆடு பிடிச்சிருக்கண்ணே. ஆனா இது எவ்வளவு பெரிய ஆட்டுண்ணே? நல்ல பெரிய சம்முன்னு இருக்குண்ணே ஆட்டு.
ஆமா ஆமா, நல்லா பெரிய தாக்கம்.
தெளிச்சுதான் வாங்கிருக்கியா?
ஆ தெளிச்சு தான் வாங்கி.
சரி சரி. எத்தனை ஆடு இதே மாதிரி பாத்திருப்பேனே?
இது நாங்க இருக்கிறதுல எல்லா ஆடையும் இரநூறு ஆடை பார்த்துட்டு அன்னைக்கும் பார்த்தோம், அன்னைக்கும் பிடிக்கல, இன்னைக்கு தான் பிடிச்சிருக்கு.
இரநூறு. ஆ ம் இன்னைக்குதான் பிடிச்சிருக்கு. இந்த ஆடு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு. என்ன விலைனாலும் இந்த வாங்கி தீரணும், வாங்கி அவனும் வாங்கியாச்சு அப்படிதானே?
வாங்கியாச்சு, வாங்கி ஆகணும்னு வாங்கியாச்சு.
எந்த ஊர் போகுதுன்னு? ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் அம்மையார் வெட்டினேன்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஒரு நாலு ரூபாய் நாலு ரூபாய்.
ஆ, நாலு உருப்படி வாங்கிருக்கீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், ரெண்டு மாதிரி கடா மாதிரி.
ஒரு பொம்மரி ஒரு கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆ ஆமாம், ஆடை ஆறு ஒரு ஆள் தான்.
ஆறு பல்லு குறாலு தான் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி மூணு சொல்லி பதினெட்டு.
பதினெட்டு முடிச்சு. ஃபர்ஸ்ட் பாத்திரம் இந்த ஆடை எவ்வளவுக்கு மதிச்சு நீங்க?
நாங்கள் பதிச்சதா அதே தான் மதிச்சோம்.
ஆ, அதே தான் மதிச்சு. பதினெட்டு தான் மதிச்சு, பதினெட்டு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம், வாங்கியாச்சு.
பதினெட்டாயிரம் நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
பதினெட்டாயிரம்னா ஒரு ஆறு மாதத்துல.
ஆ, ஆறு மாசம் நம்ம எடுத்துடலாம். இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இந்த குறாலை பத்தி சொல்லுங்க. எத்தனை மாசம் தானே இது?
இதா வே- செனை இன்னும் ஒரு ஒரு மாதத்துல நெய்யணும்.
ஆ, அது எத்தனை மாசம் இருக்குண்ணே? ஓ, ஒரு மாசத்துல வேணும். இது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ம் நெய்யணும். இது வந்து பதினஞ்சு சொன்னாங்க, பன்னெண்டு முடிச்சு.
ம், பன்னெண்டு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு ஆடு நல்ல பெரிய சைஸான ஆடு, ஒண்ணு சுத்த கருப்பு, நல்ல ஒரு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படின்னா ரெண்டும்?
பல்லு ஆறு பல்.
ஆ, ஆறு பல்லு தானே? எந்த ஊர் போகுதுண்ணே? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
சின்ன கமிட்டி போகுது.
ஆ, எத்தனை என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ரெண்டு இங்கேருந்து முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. முப்பத்தாறு சொல்லி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. சரி வரீங்க பிரதர்.
நாங்கள் சிவகாசி ஈஞ்சார் நடுவுப்பேட்டிலேருந்து வரோம்.
சிவகாசில இருந்து வரீங்க. மொத்தம் மூணு உருப்படி வாங்கியிருக்கீங்க. மூணு கிடாமரியா பொம்மரிங்களா பிரதர்?
ஆமாம், ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொ- பொம்மை.
இது ரெண்டுமே கிடாமரி.
இதுவும் இதுவும் கிடா, அது பொம்மை பொட்டை.
ஆ, ஒரு பொம்மரி அப்படிதானே? இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஆமாம், இது பிறந்த அஞ்சு நாள் இருக்கும்.
இது பிறந்து அஞ்சு நாள் இருக்கும். கொடி என்ன உழல அப்படிதானே?
ஆ ஆமாம், இது ஒரு மாதம் இருக்கும், அது ஒரு மாதம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா தடனா வளரும்.
சரி ஓகே. இது எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு மாசம் இருக்கும். பால் கொடுக்கணுமா நம்ம இதுக்கு? எத்தனை நாள் எத்தனை நாள் கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரதர்?
நல்லா நல்லா இப்போ காக்கடாய் போடணுமா இருந்தால் ரெண்டு ரெண்டு மாதம் நல்லா போடணும்.
ரெண்டு மாசம் கண்டிப்பா கொடுக்கணும்.
நல்லா பெரிய கடாயாக இருந்தால் நல்லா இதாக வரும் காக்கடாய் கொடுத்து.
கொடுத்தாதான் டக்குன்னு நல்லா இருக்கும் அப்படிதானே? இதுக்கு எவ்வளவு நாள் கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரதர்? ஆ, மூணு மாசம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிதானே?
இது இதுவும் எல்லாம் நல்லா மூணு மாதம் கொடுத்தோம்னா நல்லா தடனா வளரும்.
சரி, மூணு மாசம் நம்ம கொடுக்க போற அந்த கழிச்சல் அந்த மாதிரி வந்தா என்ன செய்வீங்க பிரதர்?
அது அதுக்கு தகுந்த மருந்து எல்லாமே இருக்குல்ல, மெடிக்கல்ல இருக்கு.
மெடிக்கல் இருக்குண்ணே, அது நம்ம வாங்கி கொடுத்தா கூட டக்குன்னு நின்றோம் அப்படிதானே?
ஆமா ஆமா
ஒன்றும் பிரச்சனை. இதுக்கு மேல சின்ன குட்டி வாங்கி வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆமா, வார வாரம் வருவோம்.
ஆ, ம்,
பால் குட்டி குட்டி வாங்கிட்டு போவோம். செம்பரி பொட்டுக்குட்டி வாங்கிட்டு போவோம்.
ஓகே.
பொட்டுக்குட்டி அமையல, அதனால வெள்ளாட்டை குட்டி வாங்கிட்டு போவோம்.
ம், ஓ, நல்லா லாபங்கள் இருக்கு இப்படி வாங்கி கொடுத்தா அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா அதான் வரும். நாங்க பால் வியாபாரம் தான் பார்க்கோம்.
பால் எவ்வளோ நம்ம வைக்கிறோம்?
அதனால ஆமா, ஒரே மாட்டுப்பா அப்படின்னாதான் கொடுக்கணும்.
ஒரே மாட்டு பால் குடிப்பியா அப்படிதானே? ஒரே மாட்டு பால் தான் கொடுக்கணுமோ? ஆ, கலியும் ஒரே மாட்டு பால் தான்.
மாத்தி மாத்தி கொடுக்கணும், கழியும் கண்டிப்பா.
சந்தையில ரெண்டு ஆடு நல்ல ஒரு பெரிய ரெட்டை குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடு ரெண்டு பல்லு எப்படிண்ணே?
சரியான ஆடு.
பல்லு எப்படிண்ணே? ஆடு பல்லு ரெண்டுக்குமே நாலு பால், நாலு நாள் பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லுண்ணே. நாலு நாலு பல்லு.
ஒரு ஒரு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி பல்லுக்குண்ணே.
ரெண்டு ஆட்டுக்கு ரெண்டு ரெண்டு ஊட்டி.
ரெண்டு ஆட்டுக்குமே ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமா,
சரி, ரெண்டு கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே?
ரெண்டு பொட்டை பொட்டை ஊட்டி.
ரெண்டு பொட்டை குட்டி தான் அப்படிதானே?
ஆமா,
சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஐம்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஐம்பதாயிரம் ரூபா ரெண்டு சேர்த்து.
ஆமா, நாற்பதாயிரம் ரூபான்னு முடிச்சிருக்கு.
எவ்வளோன்னு ஃபைனலா முடிச்சீங்கண்ணே? நாற்பதாயிரம் ரூபான்னு முடிச்சு. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ராம்நாடு போகுது.
ராமநாடு போகுது. எதனால எல்லாரும் கொடியாடு விரும்ப நீங்க கன்னி விரும்பின காரணம் என்னண்ணே?
ஆட்டுலயே கன்னியாடு தான் நல்லா இருக்கும்.
கன்னி தான் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, ஆள் சத்து நல்லா இருக்கும்.
நல்லா பால் சத்து நல்லா இருக்குமோண்ணே?
பாருங்க எப்படி இருக்குன்னு.
தெளிச்சு வாங்கிருக்கீங்களே, நல்ல ஒரிஜினல் பீடா பார்த்து வாங்கியிருக்கேன்.
ஆமா, சரியான ஆடு.
இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் இந்த ஆடை?
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ, எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ம், ஆமா, ஒரு இன்னும் ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
ம்,
ஜம்முன்னு பெரிய சைஸ்ண்ணே. முதுவே எப்படி இருக்குண்ணே? ரெண்டு ரெட்டை குறுக்கு, ரெட்டை குறுக்குண்ணே.
ரெட்டை குறுக்கு இல்ல.
இந்த குட்டிலாம் எடுத்தா ஜம்முன்னு இருக்குண்ணே.
ம், ஜம்முன்னு இருக்கும், லாபம் இருக்கும்.
லாபம் இருக்குண்ணே. இல்ல இந்த இதுல உள்ள குட்டியெல்லாம் வித்தா நல்லா லாபம் இருக்குமா எப்படிண்ணே?
ஆமா, குட்டியில வித்தா நல்லா லாபம், டக்குன்னு வளரும்.
டக்குன்னு வளருமோ? பால் நல்லா இருக்குண்ணே.
பால் சத்து நாடு இல்ல.
பால் சத்தான ஆடுண்ணே.
ம், ஆமா.
ஆனா ஃபுல்லா மேய்ச்சல் உள்ள குட்டி தானே. சரி, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. எல்லாம் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மொத்தத்துல எழுபது ரூபாய்க்கு. எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
எண்பது ரூபா எண்பது ரூபா
ஆ, எண்பது ரூபா சொன்னாங்க. பத்தாயிரம் குறைச்சி எழுபது ரூபா.
வாங்கி கன்னிச்சேரி போகுது.
எந்த ஊர் போகுதுண்ணே? கன்னிச்சேரி போகுது. சரி ஓகே ஓகே. விலைகள் பரவாயில்ல எப்படின்னா இந்த வாரம் சந்தை எப்படி இருக்குண்ணே?
கொஞ்சம்
சந்தை சூட்டா தான் இருக்கு. வாங்கினேன்.
ஆ, நாங்கள் ஆண்டிப்பட்டி கோட்டையிலேருந்து வர்றோங்க.
ஆண்டிப்பட்டி கோட்டையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆ ஆ ஒரு நாலு குட்டி.
ஒண்ணு கன்னி ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இல்லை மூணு பொம்மரி ஒரு கடை.
எல்லாம் கிடா முறைங்களா பொம்முறீங்களாண்ணே? ஒரு மூணு பொம்மரி ஒரு கிடா. இது எல்லாமே எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே?
ம்,
மூணு மாசம் பால் கொடுக்கணும்ண்ணே கொண்டு போய்.
இது ஒரு மூணு மாதம் கொடுக்கணும்.
மூணு மாசம். இந்த சின்ன குட்டி வளர்த்து ரொம்ப சிரமமான சொல்ல எப்படி
சிரமம் தான், ஏதோ ஆடு வாங்கி வாங்க முடியாத பட்சத்துக்கு குட்டியை வாங்கி போய் வளர்த்துக்கலாம்.
ஆடு வாங்க முடியாத பட்சத்துக்கு நம்ம குறைஞ்ச பட்சத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆனால் குட்டி ரெண்டு ரூபா கரையாக வருங்க இது.
ஒரு குட்டி ரெண்டு ரூபா கரையண்ணே, எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. கரெக்டா எத்தனை மாசம் பால் கொடுக்கணும்? வீட்டுல பால் இருக்கா இல்ல மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
பால் இருக்குண்ணே வீட்டில். மாடு ஒரே மாடு பால் தானே.
ஒரே மாட்டு பால் தான் கொடுக்கணுமாண்ணே? கொடுத்ததான் நல்லதோ இல்ல கழிச்ச கழிய ஆரம்பிச்சிடும், பிரச்சனை தானே?
ஆமாம், கலந்து கலந்து கொடுத்தோம்னா களி ஆரம்பிக்கும். ஆமாம்
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்த அனுபவம் இருக்குங்களா?
ஆமாண்ணா.
இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? சூப்பர் சூப்பர் கன்னியாடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. எந்த இருந்து வரீங்க பிரதர்?
நம்ம குளத்தூர்.
குளத்தூர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் பத்து உருப்படி வாங்கியிருக்கோம்.
பத்து உருப்படி வாங்கிருக்கீங்க. இது ஒரு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடா?
இது ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ரெண்டு மதி, ஒரு ஆண் ஒண்ணு, கெட்ட ஒண்ணு.
ஆ, ஒரு கிடாய் ஒண்ணு ஒரு பெட்டை ஒண்ணு. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
ஆடு நல்லா தான் இருக்கு பல்லு.
ஆ, பல்லு நல்லா தான் இருக்கு. இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இது எவ்வளோ?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல, குறைச்சி வாங்கிட்டே அப்படிதானே? அதெல்லாம் எப்படி வாங்கிருக்கீங்க பிரதர்? பிரதர் இதெல்லாம் எப்படி வாங்கிருக்கீங்க? ம், எல்லாமே மொத்தமா சேர்த்து நாலு சேர்த்து.
அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஆ ஆ முப்பத்தொன்னு முடிச்சிருக்கோம்.
ஆ, ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய? முப்பத்தி ஒண்ணுன்னு முடிச்சிருக்கேன். அது ரெண்டு இளஞ்சனையா இருக்கும் அப்படிதானே?
ஆ
எல்லாரும் கொடி ஆடுமே எதனால கண்ணி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் பிரதர்? ஆ, ஓ, குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆ
அதுக்காண்டி வாங்கிட்டு போறேன். கொடியாடை விட இது நல்லா இருக்கும்.
ஆ
சரி, ஓகே. இது எப்படி? இது எத்தனை? ரெண்டு குட்டி ஆடா?
அது ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று தான்.
ஆண் ஒண்ணு பெண்ணு. இது கன்னி தான் அப்படிதானே?
ஆ
இல்ல கன்னி கொஞ்சம் கன்னி கிராஸ் தான். இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது வந்து பத்தொம்போது.
பத்தொன்பது. சரி, ஓகே. ஃபுல்லா மேய்ச்சல் கெட்டு கெட்டு வச்சு வளர்க்கீங்களா இல்ல ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான்?
மேய்ச்சலும் கட்டிலாம் போடுவோம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து ஆடு இருக்கு.
பத்து ஆடு. ஃபுல்லா கன்னி தான் வச்சிருக்கீங்களோ?
இல்லை, நாட்டாடு இருக்கு.
ஆ ஆ, எல்லாம் மிக்சிங்கா வச்சு மூணு குட்டி வாங்கிருக்கீங்களா கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, கொடுத்துருக்கோம்ண்ணே.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இது வந்து ஒரு நாலு மாதம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது எல்லாமே? நாலு மாசம் குட்டியா இருக்கு. ஃபுல்லா கிடாம இருக்கா?
ஆமாம்.
காய் அடிச்சா காய் அடிக்காத?
இல்லை இல்லை, பொட்டைக்குட்டி வளர்ப்புக்கு.
பெட்டை குட்டி வளர்ப்பு காண்டி போகுது. என்னண்ணே என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
ஏ ஆறு ரூபா கரையும் சொன்னோம்,
சரி, எவ்வளோன்னு ஃபைனலா கொடுத்துருக்கீங்க?
நாலாயிரம் ரூபா கரையத்துக்கு கொடுத்துருக்கு.
நாலு ஐநூறு கரையை தான் வித்துருக்கேனே. சரி, எந்த ஊர் போதாம்ண்ணே?
இது வந்து தூத்துக்குடி.
தூத்துக்குடி தான் போகுது அப்படிதான். கிராஸ் ஒரிஜினல் கிடையாது அப்படிதான்.
ஒரிஜினல் கிடையாது, ஒரிஜினல் கிடையாது. இது கட்டு கிராஸ்.
கொஞ்சம் கிராஸ் கிராஸ் தான். சரி, எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
இது ரெண்டு மூணு மாதம் சென்னை இருக்கும்.
ரெண்டு மூணு மாசம் செனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது ப பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் ஏன் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஒம்பது ஐநூறுன்னு வாங்க.
எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்கய்யா? ஒன்பது ஐநூறுன்னு வாங்கியிருக்கேன். பல்லு எப்படியா இருக்கு?
பல்லு இளங்கோலா.
எல்லாம் தான் இருக்கு. சரி, நீங்க ஒரிஜினலா வாங்கலாமே, கிராஸ் வாங்கிருக்கீங்க, என்ன காரணங்கய்யா?
இது ஒரு வாரத்துக்கு ஒரு ஈத்துக்கு வச்சிருந்து ரெண்டு ஈத்து வித்துடலாம்.
ரெண்டா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு ஆள் வாங்கிக்கலாம்.
அது வேறு வாங்கிக்கலாம். ஆமாம்
ஒண்ணுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம மேல போக முடியும் டக்குன்னு.
ஆமாம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
இது ஒன்பது வாங்கிருக்கண்ணே.
ஒன்பது வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா, இது பல் போட்டதுதான்.
இதெல்லாம் பல் போட்டதா எப்படி? பல் போட்டு காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காயிடுச்சு காயிடுச்சு, எல்லாம் காயிடுச்சு.
காய் அடிச்சதா இல்ல? என்ன காரணம்? இதுல என்ன டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே?
நம்ம வந்து பண்ணை வச்சிருக்கோம். பண்ணையில வந்து நல்ல இறைய போட்டு ரெண்டு மாத்திரை ஏற்றிடுவோம்.
ஆ, ஓ, டக்குன்னு வெயிட் வெயிட் கண்டிங்க.
ஆமாம் ஆமாம், வர கஸ்டமருக்கு பிடிச்சது மாதிரி ஏற்றிடுவோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் வந்து உலர் தீவனம் தான், பசுந்தானும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
உலர் தீவனம். ஆ, ம், உலர் தீவனம் என்ன தீவனம் குடிக்கணும்னு கேட்குறேன்.
உலர் நம்ம இப்போ பருத்தி விதை, மற்றபடி இந்த கோதுமை தவிடு மிக்ஸ் பண்ணி, ஆமாம், மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம், போதும் தோட எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்க. கரெக்டா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல வெயிட் பண்ணி எவ்வளவு ஏறும்ண்ணே ஒரு சொல்லுங்க.
எட்டு ஏறு ஒரு மூணு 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 நாலு கிலோ ஏற்றிடுவோம்.
இப்போ ஒரு மாசத்துல நாலு கிலோ ஏத்துறீங்க அப்படிதானே?
ஏற்று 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 ஆமாம்,
ஜம்முன்னு உண்டாயிருண்ணே. இந்த சைஸ் வாங்குறதுனாலதான் நமக்கு வந்து அதிகமான லாபங்கள் இருக்குண்ணே. சின்ன சைஸ் வாங்கினா அது என்ன எப்படி இருக்குண்ணே?
லாபங்கள் இருக்கு. சின்ன சைஸில் வந்து சொல்ல முடியாது.
ஆஹ்
கரிசக்காட்டில் வந்து சின்ன குட்டியில் எந்திரிக்காது டக்குன்னு.
டக்குன்னு உண்டு உடம்பு வைக்காது.
ஆமாம்
இதுனா டக்குன்னு உடம்பு வச்சிடும் அப்படிதானே?
ஆமாம், உடம்பு உடம்பு வச்சிடும். ஆமாம்,
சரி, இது என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா ஒரு குட்டி?
இது பன்னெண்டு எழுநூறு.
பன்னெண்டு எழுநூறு. சரி, ஓகே. சந்தை எப்படின்னு இருக்கு இந்த வாரம்?
சந்தை பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல. காய் அடிச்சு சூடாதான் இருக்குண்ணே.
ரேட்டு கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. போன வாரம் இந்த வாரம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
சூடாதான் இருக்கு. ஓகே. நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு வாங்கியிருக்கே. ஆடு பல்லு சேர்ந்துருக்கு உங்களுக்குண்ணே. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் சனை இருக்கும். எதனால ஏன் பல்லு சேர்ந்த ஆடு வாங்குறீங்க, என்ன காரணம் ஐயா?
ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கிட்டு வச்சுக்கிறோம்.
ஓ, ரெண்டு ஈத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்துட வேண்டியதானே.
ஆமாம்,
பல்லு பல்லு சேர்ந்த ஆடுனா குட்டி வளர்ப்பு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது, கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்,
ஆ, பரவாயில்லாம இருக்கும். ரொம்ப தெளிவு இருக்காது அப்படிதானே?
வெளியே இருக்காது.
தெளிவு இருக்காது. சரி, நம்ம பட்ஜெட் தகுந்த வாங்க முடியும், அதனால இதை வாங்கிருக்கீங்க.
ஆமாம், சரி.
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினஞ்சு சொன்னாங்க,
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
பதினாலு முடிச்சிருக்கோம்.
பதினாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ரெண்டு குட்டி போடுமா இல்ல மூணு குட்டி போடுமா?
ரெண்டு வீட்டு தான் போடுன்னு சொல்கிறாங்க அவங்க.
ரெண்டு குட்டி தான் போடணும்னு சொல்றாங்க அப்படிதானே? சரி, ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டில் பத்து ரூபாய் இருக்கு,
பத்து ரூபாய் வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொரியர் தான் வச்சிருக்கேன். கொரியர் லாபம் இருக்கா எப்படிங்கய்யா?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. இந்த பதினஞ்சாயிரத்தை நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
இன்னும் ஆறு மாதம் ஆகணும்.
ஆறு மாசம் ஆகணும். குட்டி வந்த பிறகு தான் லாபத்தை பார்க்க முடியும்.
ஆமாம், லாபம்.
சந்தையில நல்ல சூப்பர் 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 ஆடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. நல்லா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஐயா, எந்த இருந்து வாரீங்கய்யா?
தலசுந்தரம் மேலூர்.
தளபதி சமுத்திரம் மேலூர், திருவள்ளுல இருந்து வரீங்க அப்படிதானே?
மேலூர். ஆமாம் ஆமாம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா?
பத்து உருப்படி வாங்கியிருக்கு.
பத்து உருப்படி. ஃபுல்லாவே ஆடு தான் வாங்கிருக்கீங்க. எல்லாம் எத்தனை எத்தனை பல்லு ஆடு வாங்கிருக்கீங்க எல்லாமே?
அப்புறம் அவ்வாறு பல்லு.
ஆ, அவ்வாறு பல்லு.
அவ்வாறு பல்லு
எல்லாமே சனையா குட்டி ஆடுங்களா?
ரெண்டும் இருக்கு.
ரெண்டுமே இருக்கு அப்படிதானே? சரி, சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க எல்லாமே?
சராசரி பதினஞ்சு ரூபா ஜோடி, முப்பது ரூபா.
இந்த இந்த ஆடை பச்சுருங்க. ரெண்டு குட்டி ஆடு, இது ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
கிடாம்பரி
ரெண்டுமே கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படி? ஆறு பல்லு.
ஆ- ஆறு பல்லு.
என்ன விலை சொன்னாவா இது ரெண்டு?
அது ரெண்டும் இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்க?
இருபது ரூபான்னு இருபத்தஞ்சி ரூபான்னு முடிச்சோம்.
இரு இருபத்தி அஞ்சுன்னு ரெண்டு ஒரு செட்டை மட்டும் இருபத்தஞ்சு முடிச்சிருக்கீங்க. இது எல்லாம் இளஞ்சனையோ? இல்ல எத்தனை எத்தனை மாசம் தனியா இருக்கீங்க எல்லாமே?
ஆமாம், எல்லாம் ஒன்று ஒரு நாலு அஞ்சு மாதம் சேனா இருக்கும்.
ஓ, நாலு மாசம், மூணு மாசம், ரெண்டு மாசம் அப்படி இருக்கு. இது சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க அந்த ஆடெல்லாம்?
ஜோடி முப்பது ரூபா.
ஆ, ஜோடி முப்பது.
ஜோடி முப்பது.
ஒரு இது ஒரு இதை பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன். ஜோடி முப்பதாயிரம் கிரத்தி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஏப்பர் கரும்பூர் அப்படிதானே?
ஆமாம்.
கிட்டா பல்லு எப்படி டேய்?
ஏன்னா ரெண்டு பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு கிட்டா. என்ன விலை சொல்லி என்ன விலை கொடுத்துருக்கா?
நான் இருபத்தி மூணு ரூபா சொன்னோம்.
இருபத்தி மூணு ரூபா சொன்னா. ஃபைனல் எவ்வளோ கொடுத்துருக்கா?
பத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
சந்தையில ஒரு முரட்டுக்கிட்ட வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா. பல்லு எப்படின்னா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க முப்பத்தேழாயிரம் ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு.
ஆமாம்,
வேற பயங்கரமான விலை சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழுன்னு வாங்கிருக்கோம்.
பத்தாயிரம் குறைச்சியில பரவாயில்லையே.
சரி ஓகே. சரி ஓகேண்ணே. எத்தனை கடை பார்த்துருப்பீங்கண்ணே?
நாங்கள் கோயில் ஒரு கடை தான் வாங்க வந்தோம். எங்களுக்கு ஊர் மேலப்பாளையம், திருநெல்வேலி.
ஆ சரி. ஆ சரிங்கண்ணே.
அங்கே மேலப்பாளையம் சந்தையில் ஒன்றும் அமையலை.
ம் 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 இங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
அதுக்காண்டி இங்கே வந்து
இங்க அமைஞ்சிட்டு சூப்பர் கடை அமைஞ்சிட்டு வாங்கிட்டு போறீங்க.
அமைஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப திருப்தி வாங்கிட்டு போகுது.
மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறரை மணி இருக்கும்.
ஆறரை மணிக்கு வந்தீங்க. மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
ஆமா, காய் அடிச்ச மாதிரி தான்.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்க வீடு கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்க பதினஞ்சு ரூபான்னு வாங்க.
பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட எப்பவுமே அப்புறம் பொட்டு அப்படிதானே?
ஆமா, பொட்டுக்குட்டி ரெண்டு கிடா குட்டி.
கிடா மாதிரியா பொம்மரிங்கண்ணே? ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமா ஆமா, கொம்பே வரல, அந்த லேஸ் லேசா வந்திருக்கு.
கொம்பு என்ன வளரல பொறுக்குண்ணே? லேஸ் லேசா வந்திருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது நான் ஆறு மாசம் குட்டி.
ஆறு மாசம் குட்டி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்க பதினாறு ரூபா சொன்னோம், பதினாலாயிரத்துக்கு வித்துருக்கு.
சரி, பதினாலு நம்ம அண்ணன் தான் கொடுத்துருக்கோம்.
ஆமா ஆமா.
அண்ணன் தான் வாங்கிட்டு போறோம். அவ்வளோ வாங்கிட்டு போறிய? இது எவ்வளவு வாங்கிட்டு போறிய? ஆ ஒண்ணு ஒண்ணு பன்னெண்டாயிரம் கரையும்.
ஒண்ணு பன்னெண்டாயிரம் தானே? ஒண்ணு பன்னெண்டாயிரம் ரூபாய்.
இது பல்லு ரெண்டு ரெண்டு பல்லுன்னா ஏழாம் குறால தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா ஆமா ஆமா, பூரா இளம் பல்லு தான்.
ஏழாம் பல்லு. இது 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 நிறமாசனையோ ஃபர்ஸ்ட் நிக்கிறது
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் நிக்கிற பூரா நிறைய மாசம், இன்னும் ஒரு மாசத்துல ஈன்றோம்.
ஒரு மாசத்தை ஈன்றோம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே. இது ரெண்டு குட்டியாடு இதுல உள்ள பிள்ளை
ஆ, இந்த ஆடு பதினோராயிரம் ரூபாய், ரெண்டு குட்டி ஆடு இதோட பதினாறாயிரம் ரூபாய்.
பதினாறாயிரம் ரூபா. சரி ஓகே.
ஆ சரி.
சரி.